வந்து கார் கீ மாதிரி இருக்கும் இந்த போனு, பாத்தீங்கன்னா தெரியும். இங்க பாருங்க, நானும் கீ செயின்ல போட்டு வச்சிருக்கேன். இது பாருங்க, பென்ட்லி கார் கீ மாதிரி இருக்கும். இந்த இந்த போன்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரால் பட்டன் கொடுத்துருக்காங்க, பாத்தீங்கன்னா தெரியும். கோல்டு கலர்ல ரொம்ப பிரீமியமா கொடுத்துருக்காங்க பாருங்க, சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. ஹெச்எஸ்எல் உங்களுக்கு கார் கீ மாதிரியே இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிப்டீன் மினின்னு போட்டிருக்கு பாருங்க. பாத்தீங்கன்னா மூணு ஐபோன் மாடல் மாதிரி மூணு கேமரா பாத்தீங்கன்னா தெரியும். ஒன்னு ரெண்டு மூணு, ஒரு மெமரி கார்டுமே போட்டுக்கலாம். ஸோ வந்து பாத்தீங்கன்னா ஓப்பன் டைப் போன் இருக்கு. இந்த போன் பாத்தீங்கன்னா ராப்பரா இருக்கும், டார்ச்சுமே உங்களுக்கு வந்துடும். இதுல பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கே ஐபோன் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. பிப்டீன் ப்ரோவோட ஃபோன் கேஸ் போட்டு பவுச் போட்டு அழகா வச்சிருக்கேன். ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி நான் வந்து நம்புறேன். நீங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா நம்ம வந்து யூடியூப் ஷார்ட்ஸ், இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் போட்டிருப்போம். இனிமேல் வந்து பாத்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல்ல பாத்தீங்கன்னா ஃபுல் வீடியோ நிறைய வந்து போடுவோம். அதனால நான் வந்து நம்ம பேஜை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த ஃபர்ஸ்ட் வீடியோ நம்ம வந்து இந்த தடவை வீடியோ எடுக்க போறோம். எதுக்குன்னு பாத்தீங்கன்னா ஃபோன்ஸ், இந்த மாதிரி ஆண்ட்ராய்ட் ஃபோன்ஸ், இந்த மாதிரி வித்தியாசமான ஃபோன்ஸ் நிறைய பாத்தீங்கன்னா நம்ம கடையில வந்து ஸ்டாக்ஸ் வந்து இருக்கு. அந்த ஃபோன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா கிளீனா எக்ஸ்பிளைன் பண்ணி நம்ம வந்து ஒரு ஃபுல் வீடியோ போட போறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இந்த வீடியோ வந்து யாருக்கோ யூஸ் ஆகுதுன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வித்தியாசமான ஃபோன்ஸ் நீங்க எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி நிறைய மாடல் புது புது ஃபோன்ஸ் வந்திருக்கு. ஃபோன்ஸ் வெறும் ஸ்டார்டிங் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து கீபேட் ஃபோன்ஸ் நம்ம கொடுக்க போறோம். அதனால வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நான் வந்து வெறும் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோல வந்து ஃபோன் கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தோம். அது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்னெக்ஸியன் ஃபோன் தான். இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா ரெண்டு சிம்மு மெமரி கார்டு போட்டுக்கலாம் நீங்க. இந்த ஃபோன் கூட பார்த்தீங்கன்னா பாக்ஸ்லேயே வந்து உங்களுக்கு வந்து சார்ஜர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நோக்கியா பேட்டரி, இதெல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுக்க போறோம். ரெண்டு சிம் மெமரி கார்டு வந்து போட்டுக்கலாம். வித் கேமரா ஆப்ஷனோட வந்துடும் உங்களுக்கு. பாக்குறதுக்கு வந்து பழைய ஒரு சாம்சங்ல ஒரு மாடல் இருந்து சேம் அதே மாடல் இந்த ஃபோன் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் வெறும் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வேண்டி நம்ம கொடுக்க போறோம். நெக்ஸ்ட் அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு மாடல். இந்த பாத்தீங்கன்னா அது கொஞ்சம் ஃபோனே பெருசா இருக்கும். இது டார்ச் கீச் எல்லாமே வந்துடும். இது டபுள் சிம் மெமரி கார்டு உங்களுக்கு கொஞ்சம் அதை விடையும் வந்து பேட்டரி வந்து நல்லாவே சார்ஜ் நிற்கும். இந்த ஃபோன் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் வெறும் செவன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வந்து கொடுக்க போறோம். நம்ம வெறும் எழுநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுக்க போறோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா எல்லா வித்தியாசமான டிஃபரெண்டான ஃபோன்ஸ் என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இப்போ வந்து மினி மினி ஃபோன்ஸ் நிறைய ஃபோன்ஸ் வந்திருக்கு, அது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த ஃபோன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏ டுவெண்ட்டி செவன் சொல்லி ஒரு மாடல். இது வந்து பாத்தீங்கன்னா கியூட்டா பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரெண்டு விரல் சைஸும் கூட வராது, அதை விடையும் சின்னதா இருக்கும். பார்த்தாலே தெரியும், என்னோட ரெண்டு விரல் சைஸோடையும் சின்னதா இருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மூணு கலர்ஸ் இருக்கு. இந்த மாதிரி grey colour, gold colour, silver colour, மூணு கலர் இருக்கு. இந்த ஃபோன் பாத்தீங்கன்னா ரெண்டு சிம் மெமரி கார்டு போட்டுக்கலாம். நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஒரு கம்பெனிஸ் ஒரு இடத்துல அலௌட் இருக்காது, இல்லைன்னா உங்க தெரிஞ்சவங்களுக்கு யாருக்கோ கிஃப்ட் பண்றதுக்கு இந்த மாதிரி ஃபோன்ஸ் நிறைய பேர் வாங்கிட்டு போவாங்க. சும்மா நீங்க வந்து டேக்ல போட்டு தொங்க கூடி வச்சுக்கலாம். ஜஸ்ட் இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு இந்த ஃபோன் கொடுக்க போறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடல் பார்த்தீங்கன்னா கே டூ ஹண்ட்ரட் சொல்லி ஒரு மாடல். இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்க போறோம். என்னன்னா அந்த ஃபோனோட கொஞ்சம் டிஸ்பிளே கொஞ்சம் பெருசாவே இருக்கும் உங்களுக்கு. தென் பார்த்தீங்கன்னா கேமரா இருக்கு, டார்ச் ஆப்ஷன் கூடி இருக்கு. இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா அதே தான் டபுள் சிம் மெமரி கார்டு கூடி போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். பேட்டரிலாம் உங்களுக்கு ஒன் டே கண்டிப்பா சார்ஜ் நிற்கும். இந்த ஃபோன்ஸ் எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். இந்த ஃபோன் ஆயிரத்தி இரநூத்தி ரூபாய்க்கு சூப்பர் பெஸ்ட் பிரைஸ்ல கொடுக்க போறோம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு கீ செயின் மாடல் போனு. இது வந்து பாத்தீங்கன்னா புது மாடலு.
தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் சேல் பண்றது. கீ செயின்ல போட்டு நீங்க கூடி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். Just thousand three fifty rupees பார்த்தீங்கன்னா இந்த ஃபோன் வந்து கொடுக்க போறோம். பட்டன்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு வித்தியாசமா நீட்டா சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. இது வந்து ஒரு கலர் டிஸ்பிளே ஃபோனு. இதுலேயே டபுள் சிம் மெமரி கார்டு போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். பேட்டரி சார்ஜர் எல்லாமே வந்துடும். இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் நம்ம வந்து கொடுக்க போறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு car open type phone. Open type car model இருக்கும் உங்களுக்கு. கார் மாடல் இருக்கிற நோக்கியா பேட்டரி போட்டு யூஸ் பண்ற மாதிரி ஒரு இது ஓப்பன் டைப் ஃபோன். இந்த ஃபோனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு நாலு கலர்ஸ் வரும். கோல்டு, ரெட், ப்ளூ, பிளாக், இந்த மாதிரி நாலு கலர்ஸ் இருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டன்ஸ் தான். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஒரு சின்ன ஆக்ஷன் இருக்கும். இது வந்து பட்டன் கிடையாது. மேலே இருக்கு இந்த பட்டன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பட்டன்ஸ் தான். இது பட்டன் மாதிரி அப் டவுனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா சார்ஜ் நிற்கும், குவாலிட்டியா இருக்கும். இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு டிஸ்பிளே வந்துடும் உங்களுக்கு ஃபோனு. இது வந்து உங்களுக்கு வந்து தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வந்து இந்த கார் ஃபோன் நம்ம கொடுக்க போறோம். அதுலேயே இன்னொரு மாடல் இருக்கு. ஓப்பன் டைப் கிடையாது, டேரக்டா கீபேட் ஃபோன் இது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லுக் வைஸ் பார்க்கறதுக்கு சூப்பரா இருக்கும், குவாலிட்டி நல்லா இருக்கும், நல்லா வெயிட்டான ஃபோனு, கேமராவோட வந்துடும். இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுக்க போறோம். இந்த ஃபோன்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. ரெட், ப்ளூ, அதுக்கப்புறம் பிளாக், மூணு கலர்ஸ் இருக்கு. இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் நம்ம கொடுக்குறோம். இப்போ வந்து ரொம்ப பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபோன் வந்து நம்ம வந்து இந்த கடையில வந்து வந்திருக்கு. பார்க்கறதுக்கு அக்யூரேட்டா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கார் கீ மாதிரி இருக்கும் இந்த ஃபோனு. பார்த்தீங்கன்னா தெரியும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பென்ட்லி கார் இருக்கு பார்த்தீங்களா, பென்ட்லி கார் மாதிரி கீ மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு ஃபோனு பார்த்தீங்கன்னா தெரியும், சின்னதாக காம்பேக்டா இருக்கும். நீங்க பாருங்க, நானும் கீ செயின்ல போட்டு வச்சிருக்கேன் பாருங்க. கீச்சனில் போட்டு அழகா யூஸ் பண்ணிக்கலாம். ஒயிட், பிளாக் ரெண்டு கலர்ஸ் இருக்கு. இது பாருங்க பென்ட்லி கார் கீ மாதிரி இருக்கும். இந்த போனும் பாத்தீங்கன்னா சேம் அதே மாதிரி தான் உங்களுக்கு. குவாலிட்டி நல்லா இருக்கு உங்களுக்கு. வித்தியாசமான ஃபோன் உங்களுக்கு ஃபோன் யூஸ் பண்ணணும், உங்களுக்கு கீ கார் கீ மாதிரி ஃபோன்லாம் வேணும்னா நீங்க இந்த ஃபோன் வாங்கி ட்ரை பண்ணலாம். Just thousand five hundred rupees பார்த்தீங்கன்னா இந்த கார் கீ ஃபோன் நம்ம வந்து கொடுப்போம். ரெண்டு மாடல் இருக்கு. பென்ட்லி பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஜூம்ல காமிங்க. பென்ட்லி கார் கீ மாதிரி இருக்கும். இது பாத்தீங்கன்னா பிஎம்டபிள்யூ கார் கீ மாதிரி இருக்கும். முன்னாடி பார்த்தீங்கன்னா அவ்வளோ கியூட் அப்படி இருக்கும். ஒயிட் கலர் அழகா இருக்கு phone. Thousand five hundred rupees. நீங்க இது எங்கேயுமே மார்க்கெட்ல எங்கேயுமே பார்க்க முடியாது. ரொம்ப புது மாடல் ஃபோனு. நம்ம கடையில வந்து ராயல் கேட்ஸ்ல வந்து ஸ்டாக் அப்டேட் பண்ணிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து இதுலயே பாத்தீங்கன்னா இன்னொரு மாடல். இந்த மாடல் பேரே பாருங்க, ராக்கி மாடல் பாத்தீங்கன்னாலே தெரியும். ராக்கி உங்களுக்கு போட்டிருக்கு பாருங்க, பாக்ஸ்லயே போட்டிருக்கு பாருங்க. ராக்கி மாடல் பேரே ராக்கின்னு போட்டிருக்கு பாருங்க. இது பாத்தீங்கன்னா வித்தியாசமான புது மாடல் போனு, ரொம்ப யூனிக்கா இருக்கும். இது பாத்தீங்கன்னா கார் கீ மாதிரி இருக்கு பாருங்க. ஏதோ உங்களுக்கு இந்த இந்த காரோட கீ மாதிரி கோல்டு கலர்ல ரொம்ப பிரீமியமா கொடுத்துருக்காங்க பாருங்க. சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. ஹெச்எஸ்எல் உங்களுக்கு கார் கீ மாதிரியே இருக்கு. பட் வந்து ஆக்சுவலா இந்த போனு, இந்த போன் அந்த போனோட ஒரு நூத்தம்பது ரூபா ஜாஸ்திங்க. இது ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது ஒரு நூத்தம்பது ரூபா ஜாஸ்தி, ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபா. இதுல ரெட் கலர் இருக்கு பாருங்க. ஒருத்தவங்க ரெட் கலர் ஷிஃப்ட் கார்லாம் வச்சிருப்பீங்க. சும்மா நீங்க கார் கீ மாதிரி வாங்கி யூஸ் பண்ற ஒரு ஃபோன் மாதிரி நீங்க வாங்கினா இந்த ஃபோன் ட்ரை பண்ணலாம். பாக்குறதுக்கு கார் கீ மாதிரி இருக்கும். ரொம்ப அழகான கியூட்டான ஒரு ஃபோன் இந்த ஃபோனு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு புது மாடல் ஃபோனு. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிப்டீன் மினின்னு போட்டிருக்கு பாருங்க. பிப்டீன் மினி மாதிரி இருக்கிற ஒரு கீபேட் ஃபோன் இது. இதுல பாத்தீங்கன்னா மூணு ஐபோன் மாடல் மாதிரி மூணு கேமராஸ் எல்லாம் கொடுத்துருவாங்க. பட் வந்து இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கீபேட் ஃபோன் தாங்க. இந்த கீபேட் ஃபோன்ல பாத்தீங்கன்னா நீங்க மூணு சிம் போட்டுக்கலாம். அதான் மெயின் என்ன பிளஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க.
மூணு சிம் போட்டுக்கலாம், மெமரி கார்டு போட்டுக்கலாம். இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் நாங்கள் சேல் பண்ணுறது எப்பவுமே. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நம்மளோட ஃபாலோவர்ஸ்க்கு வேண்டி பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா தெரியும், ஒன்று ரெண்டு மூணு ஒரு மெமரி கார்டுமே போட்டுக்கலாம். ஃபோன் பார்த்தீங்கன்னா நீங்கள் கீ செயின் டேக்ல எல்லாம் போட்டு யூஸ் பண்ணுறதுக்கு எல்லா விஷயமே இந்த பாக்ஸ்லேயே கொடுத்துருப்பாங்க. இந்த ஃபோன் கீபேட் ஃபோனுக்கு பவுச் கொடுக்குறாங்க பாருங்க, பாக்ஸ்லேயே பவுச் கொடுக்குறாங்க. ஆயிரத்தி ஐநூறுரூவா விற்கிற ஃபோனு வெறும் ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்க போறோம். இந்த பாக்ஸ்க்குள்ளேயே உங்களுக்கு ஒரு சார்ஜிங் கேபிள், பேட்டரி, அதுக்கப்புறம் கையில் இல்லைன்னா ஒருத்தவங்க வந்து வெளியே வந்து கோயிலுக்கு எங்கேயோ போறீங்கன்னா கழுத்துல போட்டு தொங்க விடுறதுக்கு யூஸ் பண்ற மாதிரி ஒரு டேகுமே பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துறாங்க. ஆயிரத்தி ஐநூறுரூவா விற்கிற ஃபோனு நம்ம வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வேண்டி ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வந்து நல்ல ஒரு பெஸ்ட்டான ரேட்ல கொடுக்க போறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் டைப் ஃபோன் இருக்கு. இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா ராக் டபிள்யூன்னு ஒரு புது மாடலு. ராக் டபிள்யூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு thousand sorry two thousand rupees நம்ம கொடுக்க போறோம். அதுல ராக் ஜட்னு ஒரு மாடல் இருக்கு. ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இது ரொம்ப ப்ரீமியமா இருக்கும் இந்த ஃபோன். ஃபோன் பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் ஹாட் செல்லிங் எப்பவுமே. இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வேணா ரெண்டாயிரத்தி நானூறுரூவா போட்டிருப்பாங்க. நம்மள்ட்ட அவ்வளோ கிடையாதுங்க, ரெண்டாயிரம் கூடி கிடையாது, வெறும் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபா கூடி கிடையாது, ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கு கொடுக்க போகிறோம். தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு சூப்பராக இருக்கும். டார்ச்சுமே உங்களுக்கு வந்துடும். இதில் இதுலேயே ரெண்டு சிம் மெமரி கார்டு. இந்த ஃபோனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவுச் வந்துடும். சார்ஜரு, டேகு, பிளாஸ்டிக் பார்த்தீங்கன்னா குவாலிட்டியான ஒரு பவுச் கொடுத்துருவாங்க சேஃப்டிக்கு வேண்டி. சிம் இஜெக்டர் பின்னு எல்லாமே இந்த பாக்ஸ்க்குள்ளே வந்துடும். ரொம்ப அருமையான ஃபோனுங்க. இந்த ஃபோன் வெளியே வேணா ரெண்டாயிரத்தி நானூறுரூவாய்க்கு விற்பாங்க. ராக் ஜட்டு உங்களுக்கு நாலு கலர் இருக்குங்க. கோல்டு, பிளாக்கு, ஒயிட்டு, அதுக்கப்புறம் ப்ளூ, ரெட், அஞ்சு கலர் இருக்கு. வெறும் ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வேண்டி பெஸ்ட்டான ரேட்ல நம்ம கொடுக்க போறோம். நெக்ஸ்ட் சூப்பர் மாடல் ஒரு ஃபோன் காமிக்க போறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா பார்க்கறக்கே ஐஃபோன் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. நான் பாருங்க, ஃபிஃப்டீன் ப்ரோவோட ஃபோன் கேஸ் போட்டு பவுச் போட்டு அழகா வச்சிருக்கேன். இது வந்து ஒரு ஃபோனு. இந்த ஃபோன் அப்படியே முன்னாடி பார்த்துட்டீங்கன்னா ஓப்பன் பண்ணீங்கன்னா அப்படியே கீபேட் ஃபோனுங்க. நீங்க மேல அப்படி ஜோப்ல அப்படியே வச்சீங்கன்னா பந்தாவா சூப்பரா பாக்குற ஐஃபோன் மாதிரி இருக்கும். எடுத்து அட்டன் பண்ணி நீங்க இப்போ யூஸ் பண்ண மாதிரி பார்த்தோன்னா அழகா ஐஃபோன் மாதிரி இருக்கும். பட் இது வந்து ஒரு கீபேட் ஃபோன் தாங்க. வெறும் உங்களுக்கு வந்து தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி ருபீஸ் வெறும் ஆஃபர். நாங்கள் வந்து இந்த ஃபோனை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நாங்கள் வித்துருக்கோம். ரெண்டாயிரம் கூடி கிடையாது, வெறும் ஆயிரத்தி எழுநூத்தம்பது ரூபாய்க்கு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வேண்டி, நம்ம ஃபாலோவர்ஸ்க்கு வேண்டி நம்ம நல்ல ரேட்டுக்கு கொடுக்குறோம் ஆயிரத்தி எழுநூத்தம்பது ரூபாய்க்கு. இந்த ஃபோனுக்கு வந்து நீங்கள் வந்து பவுச் எதாவது வேணா நீங்கள் இந்த மாதிரி வாங்கிக்கலாம், நம்ம கடையிலே இருக்கு. இந்த பவுச் பார்த்தீங்கன்னா இரநூறுவா வரும். இது போட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு பார்க்கறதுக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா ஐஃபோன் மாதிரி இருக்கும். இந்த பவுச் பார்த்தீங்கன்னா நம்ம கடையிலே இருக்கு. ஐஃபோன் பவுச் ஃபிஃப்டீன் ப்ரோக்கு செட் ஆகும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா கீபேட் ஃபோன் உங்களுக்கு அருமையாக இருக்கும். வெறும் ஆயிரத்தி எழுநூத்தம்பது ரூபாய்க்கு இந்த ஃபோன் கொடுக்க போகிறோம். ரா போல்டு ஃபிஃப்டீன் ஆன்லைனில் வாங்கினீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இருக்கும். வெறும் ஆயிரத்தி எழுநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். இந்த வீடியோ அடுத்து பார்த்தீங்கன்னா நீ நெக்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஸ்மார்ட் வாட்ச்க்கு வந்து ஒரு வீடியோ ஆஃபர் வீடியோ போடலாம்னு சொல்லி நாங்கள் வந்து ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். அதனால பார்த்தீங்கன்னா நம்ம பேஜை மட்டும் ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye, see you.